எதுக்கு வந்திருக்கோம்
புரியலையே, நீ தான் சொல்லணும் எதுக்கு வந்திருக்கேன்னு.
சொல்லுங்க. என்ன?
இப்ப அழுக வைக்கிற சபரி.
ஹாய் my families, இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான விளாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்
நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சபரி வாடா.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீ.
ஆ.
பார்த்தா அவனை பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியுது.
இவனை பார்த்தா எப்படி தெரியுது?
பொண்ணு மாதிரி தெரியுது.
பொண்ணு மாதிரி தெரியல, பொண்ணு மாதிரி தெரியல.
இவனை பார்த்தா எப்படி தெரியுது? ஆ ஆ ஒன்றும் தெரியல. என்னை பார்த்தா வந்து குண்டு பூசி மாதிரி தெரியும். சரி ஓகே.
அது நீங்க இப்பதான் எதுக்கு டைலாக்?
அப்படி நம்மள நாமளே சொல்லிக்கூடாது சரிங்களா?
ஆ இப்போ என்னன்னா, நம்ம இந்த வாட்ச் வந்து போன டைம் வந்த போது வாங்கிட்டு போனோம் செப்டம்பர்ல இது சம்திங். இதுலேயே வாரண்டி கார்டு எல்லாமே இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஓட மாட்டேங்குது. அதனால பஸ் பசங்க மூணு பேர் வந்து போய் வாட்ச் சரி பண்ணிக்கிட்டு இருக்கட்டும்.
அது என் பர்த்டேல இருந்து ஓட மாட்டேங்குது.
நானும் அக்காவும் வண்டியில் போவோம். அவங்க அவங்க ஃபோனில் கொஞ்சம் கேமரா வச்சு வீடியோ எடுப்பாங்க.
அதான் பாரு,
இது நமக்கு தெரியல பத்தியா? இந்த மேட்டர்ல நம்ம கிட்ட சொல்ல.
நம்மளே விட்டு எங்கேயும் போறாங்க அவங்க.
நாங்கள் ரெண்டு பேர் மாமன் பிள்ளை அத்தை பிள்ளை ஒன்றா வரோம். உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? ஆ
ஐயோ கஷ்டமாவே இல்லைப்பா, நெஞ்சு வலிக்குதுப்பா.
ஒன்னா வாங்க, அவங்க யாரும் வேணாம்.
சார் எங்கள் வாட்சுங்க சார்.
ஐயோ கட்டலை எடுத்துட்டு வா.
அதனால ஃபுல்லாகவே இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஷாப்பிங் கொஞ்சம் கொஞ்சம் ஷாப்பிங் வீடியோஸ்
ஆ இப்போ சொல்லு.
அப்படி நீங்க ரெண்டு பேரும் எங்க போறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
இருக்கும். நாங்கள் எங்கே வேணாலும் போவோம்.
சாப்பிட போகிறாங்களாம்.
ம்
நெத்தியில எங்கம்மா சந்தன குங்குமம்?
மறந்துட்டு போய் எடுத்துட்டு கொஞ்சம் வச்சு விடு.
போய் வை போ.
ஆமா தூக்கத்தில் இருக்குது.
போய் எடுத்துட்டு ஓடு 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 ஓடு.
வண்டி எங்க வந்திருக்கு? ஆமா வந்துட்டாரு மாமா.
போய் என் பர்ஸு எங்க? என் பர்ஸு வேணும் எனக்கு. பர்ஸில் தான் கார்டெல்லாம் இருக்குது.
பர்ஸ் எடுத்தா பாப்பா.
கா இதை கட். நானும் அக்காவும் கிளம்பியாச்சு. <laughs> அவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் டூ வீலரில் போக போகிறோம்.
ஆமா,
என்னென்ன பண்ணுறோங்கிறத ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் வீடியோஸ் வந்து
வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் வந்து ரக்ஸு நிரு யாரோ ஒருத்தர் கிளிப்பிங்ஸ் எடுப்பாங்க. அவங்க முன்னாடி ஆட்டோவில் போயிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ டூ வீலரில் போகிறோம். ஆமாம், எங்கே இருக்கு?
ஹெல்மெட் எடுத்துக்கிறா உள்ளாரே வச்சுட்டு.
ஆமாம், இங்கே வந்து ஒரு ஒருத்தர்லாம் ஹெல்மெட் போட்டு போகக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஹெல்மெட் போட்டு போகணும். இல்லைன்னா ஃபைன் போட்டுருவாங்க. ஸோ அதனால் எனக்கு ஒரு ஹெல்மெட், அக்காவுக்கு ஒரு ஹெல்மெட். நிருவுக்கு தான் ஒரு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் இல்லை, அவளுக்கு தெரியும் ஆல்ரெடி. அவளுக்கு தான் ஏதாவது பண்ணலான்னு ஒரு எண்ணம் போகிறோம். எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு தெரியல.
சாவி.
சக்ஸஸ் எந்த அளவுக்கு ஆகும்னு எனக்கு தெரியல. முயற்சி, ஒரு முயற்சி தான் அவளுக்காக ஏதாவது ஒன்று.
இன்னைக்கு நான் வந்து பின்னாடி உட்காந்துருக்கேன். எப்பவுமே ரக்ஷு Niru வீடியோ எடுப்பாங்க. இன்னைக்கு நான் பின்னாடி உட்காந்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எப்பவுமே நான் ஓட்டுவேன், அவங்க வீடியோ எடுப்பாங்க. எதுக்கு வந்திருக்கோம்
புரியலையே, நீ தான் சொல்லணும் எதுக்கு வந்திருக்கோம்.
சொல்லுங்க. ஏன்னா நீங்க வந்து உங்க மருமகளுக்கு செலக்ட் பண்ணணும்னு இருக்குல்ல, அதை சொல்லுங்க.
ஓ அப்பா, வரும்போது வீடியோல பார்க்கலாம். எனக்கு இவங்க எப்படி சஸ்பென்ஸ் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி.
அது மாதிரியே அதுவும் கரெக்டு தான். அவளுக்கு ரக்ஸ்
நாங்க ஆமா, ஆ, Niru வரட்டும், வந்துட்டு நாங்க சொல்றோம்.
நீர் சொல்றோம். ஆ கரெக்ட். அதுக்குள்ள நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். நீங்க பேக்ரவுண்டை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, எங்க வந்திருக்கோம்னு.
அது இருந்தாலும் வரட்டும். ஸோ அது வரைக்கும் ஒரு வெயிட்டிங். அவங்க வந்து வாட்ச் கடைக்கு போயிருக்காங்க. வரட்டும், பார்க்கலாம் எப்படி ரியாக்ஷன் பண்றாங்கன்ட்டு.
ചില ചില സ്റ്റോൺ ഇല്ലാത്തത് അധികം ഉണ്ടാവില്ല.
അല്ല, ഞാൻ സ്റ്റോൺ ഉള്ളത് കൊണ്ടുപോയിട്ട് എപ്പോഴും സ്റ്റോൺ പാടിക്കും.
ഈ സെക്കൻഡ് സ്റ്റഡ് മൂക്കുത്തി എല്ലാം സ്റ്റോണോടുകൂടിയാ വരിക.
സ്റ്റോൺ തന്നെയാണ്.
പിന്നെ ചിലത് മാത്രം ഇതേപോലെ സ്റ്റോൺ ഇല്ലാത്ത വരിക. സ്റ്റോൺ ഇല്ലാത്ത കാണിച്ചു തരാം. അധികം ഡിസൈൻ വരില്ല സ്റ്റോൺ ഇല്ലാത്ത.
ம் எப்படி வேணும்? ஸ்டோன் உள்ளது வேணுமா, ஸ்டோன் இல்லை?
எது நல்லா இருக்கோ அது பாருங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எந்த வாக்கில் வேணாலும் முடிய போட்டு இழுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து.
ம் அதுக்கு தான் நான் சொல்றேன் ஸ்டோன் இல்லை.
ஸ்டோன் இல்லாதே பாருங்கக்கா.
ஓஹோ.
ஓஹோ, பாரு பாரு பாரு, எவ்வளோ காசு போடுறாங்க பாரு.
அதுலயே ரேட்டும் போட்டிருக்காங்க.
ரேட்டு இதுதானே. இதோட ஜோடி இல்லை.
அதுதான் ஜோடி, சின்னதுனோட ஜோடி இல்லை, பெருசுக்கு ஜோடி இருக்கான்.
இதோட ஜோடி வேணா எடுத்துக்கலாமா?
சின்னதுக்கு ஜோடி இல்லையாம்மா?
ஜோடி இல்லை. ஜோடி இருந்தால் நிறைய எடுத்திருப்போம்.
ம்
ஓ, அதுதான் நீங்களே செலக்ட் பண்ணி வச்சிருந்தீங்களா?
ரிங் எதுவுமே.
அப்புறம் இந்த இது கொஞ்சம் நல்லா இருக்கு. அல்லாத வேற ஒன்று ஒரு இது
இது என்ன ரேட் வருதுக்கா?
வெயிட் போட்டாங்க. வெயிட் இல்லையே.
ரேட் அப்படிதான்.
நீ போட்டிருக்க தோடுக்கு அந்த மாதிரி சிம்பிளாக போடுறது நல்லா இருக்கும்.
അങ്ങനെ ചെറുത് വേണം. അങ്ങനെ ചെറിയ സ്റ്റോൺ
இது என்ன ரேட்? ரெண்டுமே நல்லா தான். பாருங்க என்ன ரேட்டுக்குள்ள வருதுன்னு ஏதாவது நம்மளால முடியுமான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்
ஒரு ஹாய் சொல்லுக்கா.
ஹாய்ல நாங்க வந்தோடனே ஃபர்ஸ்ட் நாங்க சொல்லிட்டோம்.
சொல்லியாச்சு.
இருந்தாலும்
പന്ത്രണ്ട് വരും.
ஆ രണ്ടെണ്ണം എടുക്കുമ്പോഴാ ഒരെണ്ണം മാത്രം?
പന്ത്രണ്ട് വരും രണ്ടെണ്ണം
രണ്ടെണ്ണം പതിനെണ്ടായിരം വരും.
அது இன்னொன்னு குட்டி ஸ்டோனு. அது
அது
പന്ത്രണ്ട് അഞ്ഞൂറ്.
ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் வருது.
அழகா இருக்கு. இது பாரு, காதுல போட்டாலுமே இருக்கிறதுக்கு இது அது போடுறதுக்கு இது இல்லை. கொஞ்சம் டிசைனா இருந்தாதான் பார்க்கறதுக்கு தெரியும். எது போட்டா சரி பண்ணிட்டாங்களா? அந்த ஆண்டி இருந்தாங்களா? ஆ
அந்த தாத்தாட்டே கொடுத்து அந்த தாத்தா கிட்ட சொல்லிட்டேன், இப்படிதான் என்ன தாத்தா உங்க கடையை நான் வீடியோ எடுத்துட்டே தான் வருவேன் அந்தரம்.
ஆ
இங்க ஒன்றரை மாசம் வேலை போட தமிழ்நாடு உங்க கடை பத்தி என்னென்ன சொல்லுவாங்க தாத்தான்னு இல்லைன்னா இன்னைக்கு வந்திருக்க மாட்டோம்.
அண்ணன் எங்கடா? மாமா
வாரண்டி கார்டு கூட கேட்கல.
அது மட்டும் எப்படிம்மா ஒண்ணு இருக்குதுங்கிறா? அது மூக்குத்தியே போட்டுக்கலாமடா. நீ வேணா மூக்கு குத்திக்கிறியாங்க, வாயை பொளக்குறாங்க. போட்டு
நல்லா இருக்கும்.
தெரியுதுல்ல?
சைனா எப்படி நார்மலாவே போட அப்படிதான் கேட்டேன்.
ஏய் நல்லா இருக்குல்ல, எனக்கு ஆசை
அம்மா இப்பதான் முத முதல்ல காது குத்த போற பிள்ளைக்கு.
எஸ். கொஞ்சம் உயரம் கம்மியா இருக்கு.
ஏன் அது பெண்ணு தான் வைக்கிறாங்க.
ஏய் சபரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குத்துனப்ப இந்த கடையே தூக்கிச்சு தெரியுமா? அவ்வளோ சத்தம் இருந்துச்சு.
அக்கா நார்மலா குத்திருப்பேன், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
நீ பாரு, எனக்கு
ரெண்டு மார்க்கு கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ஏன்னா ஆல்ரெடி அந்த காதுல இருக்கும்.
எங்க அம்மா என்ன கலர் பேண்ட், என்ன கலர் ஷால், என்ன கலர் டாப் போட்டு வந்திருக்காங்க.
வாய் அமுத்தி வச்சுக்கோ. കഴിഞ്ഞു, അത്രേ ഉള്ളൂ.
குத்தியாச்சா? பத்தாம்
അതിപ്പോ ശബരിയുടെ കഥ പറഞ്ഞിട്ട് ആദ്യത്തെ കുത്തിയപ്പോ എന്താ കട പോയി.
போட்டோ எடுத்துக்கிட்டியா?
இந்த காதுக்கு குத்துறப்ப எடுக்க
இது இப்படி
அழகா
ரத்தம் வரலையா?
ரத்தம் வருதா? ஏன் பிள்ளை நீ வேற சைடு திருப்பி கட்டு.
வ- வரலையான்னு கேட்குறேன்.
ரத்தம் வரலையேண்ணா? சரி நம்ம ஒரு கோடு போட்டு விட்டுறோம் விடு. Niru
பெயிண்ட் அப்ப சரியாயிக்கும்.
ஆ ஆ இந்த பக்கம் ஒரு ஹார்ட்டு, அந்த பக்கம் ஒரு ஹார்ட்டு.
രണ്ടു ദിവസം ഉപ്പ് വെള്ളം അവൻ.
எனக்கு அதிசயம், ஒரு சொட்டு கண்ணுல தண்ணி வரல, சவுண்ட் கொடுக்கல.
நீ போலாண்டா
அம்மா ரெண்டு ஹார்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
என்ன சொல்ற? என்னது ரெண்டு ஹார்ட் வித்தியாசம் இருக்குதாம்மா?
ஏன்
ரெண்டு ஹார்ட்டுக்கு வித்தியாசம் இருக்கா? எங்களுக்கு அப்படி தெரியல.
அதான். ஆ
ஆமா
ஹார்ட்டுக்கு வித்தியாசம் இருக்கா?
ஆமா, அந்த ஹார்ட்டு இது பெருசா இருக்கு, அது சின்னதா இருக்கு.
ഒരു സൈഡ് ഹാർട്ടിന് ഷാർപ്പ് ഒരെണ്ണത്തിന് കൂടുതൽ, ഒരെണ്ണത്തിന് ചെറുതാ. ആമാ, அந்த பக்கம் பாருங்க
செக் பண்ணிருங்க, இப்பவே மாத்திருங்க.
பாருங்க.
இந்த ஹார்ட் நல்லா இருக்குது.
ஆமா,
ഒരാഴ്ച കഴിഞ്ഞിട്ട് ബില്ലായിട്ട് വാ, എന്നാലേ അയക്കാൻ പറ്റുള്ളൂ.
ഇവരിപ്പോ തമിഴ്നാട്ടിൽ പോവില്ലേ? ഒരാഴ്ച കഴിഞ്ഞ് പിന്നെ അടുത്ത
ஆ
ഇപ്പുറത്തെ സൈഡ് നല്ല ഷാർപ്പ്, ഇപ്പുറത്തെ സൈഡ് ഷാർപ്പിനാണ്.
நம்ம அந்த ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தப்பவே நம்ம கரெக்டா பார்த்துருக்கணும்.
നിങ്ങളാണ് എന്റെ കണ്ണിനെ പറ്റി അയക്കണം.
இப்ப அழுக வைக்கிற சபரி. இப்
நானே அழுகாம இருக்கேன்.
இப்போ ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு தமிழ்நாடு போனோம்.
ஆ தமிழ்நாடு
ഒരു മാസം രണ്ട് മാസം ഇട്ടിട്ടാ പിന്നെ അടുത്ത മാസം കൂടി തിട്ടാ പോയി.
ரெண்டுமே கழட்டிட்டு குத்துனது ஒரே இடத்துல திரும்ப அதே இடத்துல குத்த முடியாது, புண்ணாயிடும். அதனாலதான் சொல்றாங்க. அப்ப புண்ணு ஆறிடும்ல, கழட்டிட்டு எடுத்து குத்திக்கலாம். அப்படியே கழட்டிட்டு வேற போட்டுக்கலாம்.
கழட்டிட்டு மாட்டிக்கலாம்.
புரியுதா நான் சொல்றது புரியுதா? அப்புறம் கழட்டி எடுத்து எடுத்துட்டு அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இப்ப என்ன கழட்டி மறுபடியும் குத்தணும்.
இது பெருசா தெரியல.
காதை ரெண்டு பேரும் அறுத்து வச்சுட்டு பாக்கு.
அதெல்லாம் என்ன சொல்றேன், நான் மாத்திக்கலாம். புண்ணு ஆறிட்டு வந்துட்டா கழட்டிட்டு அப்படியே நம்ம போட்டுக்கலாம்.
இல்ல, ப்ரூஃப் ഉണ്ട്.
இல்ல, அதுக்கு தனியா அமௌண்ட் அந்த மாதிரி அதெல்லாம் ஒண்ணும் வாங்க மாட்டாங்க. அப்படியே போனாலும் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் வித்தியாசம் தான். அதே மாதிரி தான். வருஷம் மூணு நாலு வருஷமா இந்த கடைக்கு நான் வந்து போயிட்டு தான் இருக்கேன். அதனால தான் இங்கே தான் சொல்றேன்.
ഓക്കെ, ചിലപ്പോ
சரி விடு, போவாங்க தனிக்கு தான்
ஏய், இப்ப கழட்டிட்டீங்கன்னா மறுபடியும் குத்த முடியாது தங்கம், புண்ணாயிடும், ரொம்ப புண்ணாயிடும்.
അക്ക എന്താ தெரியல.
நக்கா பண்ணவளவா
இல்ல இருந்தாலுமே அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு பார்த்து அது ஒரு ஒரு இதா இருக்கு. இங்கேயே தெரிஞ்சுக்கிறது பெட்டர் தான்.
இனி புண்ணு நம்ம மருந்து போட்டு புண்ணு ஆத்திட்டு அப்ப வந்து மாத்திக்கலாம்.
புண்ணு ஆத்திட்டு நான் வந்து ட்ரெயின் வச்சு விட்றேன், நீ அப்போ வந்து மாத்திட்டு திரும்ப ட்ரெயின் வச்சு விட்றாங்க, நீ திருப்பூர் வந்து
அடுத்த தடவை வரும்போது நம்ம வந்து மாத்திக்கலாம்.
காலேஜ் படிக்கிறீங்க?
பிக்கப் பண்ணிக்க. ஆ
ஆ
வர மாட்டேங்குது.
எங்க
ഇത്ര ഇത്ര വർത്താനം പറയാറുണ്ട് അന്നൊക്കെ എന്ത് വായ അന്ന് സ്കൂളിൽ ഇത്ര പഠിപ്പില്ലേ
മണി മണി
കേട്ടിണ്ടാ?
ചെറുതുണ്ട് ഇടാൻ പറ്റുമോ?
ആയ് ഇനിയിപ്പോ കണ്ണീര് വരും.
அழ மாட்டேன், அழ மாட்டேன்.
அல்ல மூட்டு, நான் தைரியமா இருக்கேன்.
എങ്ങനെ? എന്താപ്പാ?
അല്ല, ബോള് മറുപടി കറക്റ്റ് വാല്യൂ പോവാത് കൊഞ്ചം அங்கங்க மாறிப்போവും.
ആ ആ ആ ആ വേണമോ?
இப்போ திருகாணி அப்படியே வச்சுட்டு மேல இருக்க ஸ்டட்டை எடுத்துட்டு
இல்லைன்னா அக்கா இது கூட பணம் கொடுத்து வாங்கிக்கோ.
ഏ
சின்ன சிங்கிள் பீஸ் அது எனக்கு ரிட்டர்ன் தந்து வரும்போது கேஷ் ரிட்டர்ன் தரேன்.
അല്ല വേണ്ട. ഇപ്പൊ പാപ്പ என்ன சொல்றேன்னா, ചങ്കിരിയില്ലോ, ചങ്കിരി ഇങ്ങനെ പൊക്കി പിടിച്ചിട്ട് കമ്മല് മാത്രം ഊരി എടുത്തിട്ട് കമ്മലിട്ടിട്ട് തിരിക്കാൻ മതി.
ഈ മേലത്തെ ശങ്കിരി അടുത്തേക്ക് വെച്ചിട്ട് കമ്മല് മാത്രം ഊരിയെടുക്കാൻ പറ്റൂലേ?
ആ
ഇരുന്നൂറ്റി എഴുപതില്ലേ?
Try it try it check பண்ணிருங்க.
ഇവിടെ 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 നോക്കട്ടെ.
ഇത് ചെറുതൊരു സെയിം അല്ലേ?
ആ ഇതാണ് ഇതിന്റെ
கொஞ்சம் செக் பண்ண, நாங்களும் செக் பண்ணுவோம்.
ആടി
இல்ல இல்ல,
ഇല്ല,
என்ன ഇല്ലേ
same same same
ஆ same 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 same
ഒപ്പം മോളെ, ഇത്
ഇനിയില്ലാന്ന് പറയട്ടാ.
same.
ശരിയാ.
അതെ
same.
அதை விட இது கொஞ்சம் குட்டியா தான் இருக்கு.
പോച്ച് ചവിട്ടി
நிஜமா இது இத்திரி வண்ணம் കുറവാ.
பரவாயில்லடா, இதுக்கும் இதுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸுக்கு
இல்ல, அதை விட இது சூப்பரா இருக்கு.
ஆ இல்லடா, அது ஒண்ணும் பெருசாலாம் தெரியல. நீங்க
பட் ஆனா சின்னது தானே.
பாரு, இது சின்ன லைட்டாக தான், ஆனால் இதுக்கும் இதுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸுக்கு இது
அதே வித்தியாசமே இல்ல.
ஆ
பெட்டரு.
அதையும் அந்த திருகாணி இது பண்ணி
வெயிட் மாறாதாம்மா?
உட்காரு, கொஞ்சம் அழுதுட்டு போலாம்.
അതിനേക്കാളും ചെറിയ
அம்மா வெயிட் மாறாதாம்மா?
അല്ലേ?
ம், அத குத்தும்ப அழல கொஞ்சம்.
ചാൻസ് உங்களுக்கு കൊടുக்குறேன்.
அதான்
ഈ ചെവിയിലെ കമ്മല് വരുന്നുണ്ടൊക്കെ. ആ
இரு பாத்துக்கலாம்.
அம்மா இப்படி ஒரு கலவரம் ஆகும்னு நினச்சி பார்க்கலாமா?
ஆ ஆமா, அது
ஏய், இது வண்டியிலே வைக்க வேண்டியதானே, எதுக்கு
ஜஸ்ட் மிஸ் விட்டுட்டேன்.
வாங்க.
டிஷ்யூ பேப்பர் எல்லாம் ரெடியாக வச்சிருக்காங்க, நீ அழுவேன்னு.
அழுவேன்னு.
ஆனா நீ அழுக கூடாது அம்மா.
ஆ, நீ தைரியமான பொண்ணு பாப்பா, தைரியமான பொண்ணுக்கா Niru.
திரும்பியும் உன் மடியில உட்கார வச்சு குத்துமா மூணு டைம்.
ஆ தைரியமான பொண்ணுடா.
நானும் காசு கொடுத்து அழவே இல்லை.
ஏமா ஆமா ஆமா, இவ ஏற்கனவே டெய்லி காது குத்துற மாதிரி தானே தோடு போட்டுட்டு இருக்கா, அதனால வலித்தே
பயங்கரமா வலிக்குதா? ஆ அதனால அவளுக்கு அது பழகிருச்சு. ஆ, இந்த காது டெய்லி தோடு கழட்டிட்டு கழட்டிட்டு போடும்போது காது புதுசா குத்துனா எப்படி வலிக்குமோ சேம் அதே வலிக்கு, அதனால அது பழகிருச்சு.
நல்ல வேலை போத பாத்தீங்க.
இல்ல உனக்கு இந்த காதே கொஞ்சம் சரியில்லை பாப்பா, இந்த காதுல தான் திரும்பி ஆயிருக்கு.
காலையிலே எப்பவும் கம்ப்ளைண்ட் தான் என்ன பண்றது?
இப்ப அந்த காதுல தான் மாத்தி குத்தி இருக்கு.
இது இது
அதான்
நீங்க அந்த பக்கம் போய் வீடியோ எடுங்க, அந்த பக்கம் போய் வீடியோ எடுங்க.
இல்ல ஃபேஸ் தான் ரியாக்ஷன். என்னோட ஃபேஸ் ரியாக்ஷன் ஜூம்ல எடுக்க போறேன்.
அகத்துக்கு ஏத்திட்டு கம்மல் எனக்கு தான் எக்ஸ்பிரஷன், எங்க அக்காக்கெல்லாம் எக்ஸ்பிரஷன் இல்லை.
அம்மா அமைதியா உட்காந்துருக்குதும்மா கண்ணை மூடிக்கிட்டு.
ஏன்னா அவ ஆசைப்பட்டு கேட்டது.
நம்ம மூஞ்சி ரியாக்ஷன் தான் மாறுது, அவ மூஞ்சி ரியாக்ஷன் மாறல.
Very good. அக்கா, உன் மருமகளுக்கு இவ்வளவு தைரியம் இருக்குங்கிறது இன்னைக்குதான் எனக்கு தெரியுதுக்கா.
ஒரு கண்ணை மூடிக்கிச்சு கம்முன்னு.
கண்ணுங்க கொஞ்சம் கூட வேர்க்கு வலியில, அது வலியில
வில்லந்து வில்லந்து.
வலியில வர சிரிப்பு, அது வலியில வர சிரிப்பு.
எங்க மூணு பேர்த்துக்கு தான்
நான் ஒரு டவுட் அவர்கிட்ட கேட்கறேன்.
இப்போ ஓகே. காட்டு காட்டு, இந்த பக்கம் காட்டு,
முப்பத்தி ஏழு
நல்லா இருக்கு.
தூரத்துல இருந்து காட்டு. எங்க எங்க போற எங்க போற எங்க போற? ரெண்டு ஓகேவா? இப்ப அம்மாவும் பிள்ளையும் ஒரே மாதிரி ஆயிட்டீங்க.
நீ தான் அதுல இன்ட்ரெஸ்ட் காட்டல.
எனக்கு பிடிக்கல.
பாய் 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 பாய்.
ஏன் போங்க போங்க.
நான் இங்க பைக்ல.
ஏன் அதான் கூட போ லூசுக்குள்ள. என்னடா?
இதை எடுத்துட்டு வாங்கடா.